நண்பா, இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் என்னென்னு இன்றைக்கி வந்து கேமல் பிரியாணி, கேமல் கிரேவி வைக்க போகிறோம் நண்பா. ஸோ சூப்பராகும். இந்த மாதிரி வச்சுருக்க மாட்டீங்க கிரேவி, செம்ம வேறு லெவலாக இருக்கும். ஸோ இதை நான் கழுவிடுறேன். ஸோ இது ஒரு அரை கிலோ இருக்கும்.
நண்பா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி சூப்பராக ஒரு டிஷ் வைக்க போகிறேன். என்ன டிஷ்னால் இன்றைக்கி வந்து ஒட்டகம் கிரேவி வைக்க போகிறேன். அதுவும் தவிர பட்டர் ஒட்டக கிரேவி சூப்பராக ஒரு பிடி பிடிக்கலாம் நண்பா. ஸோ அதை எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க நண்பா. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? வாங்க.
ஸோ இது கழுவிடலாம். ஸோ கழுவிட்டு இதில் அப்படியே மாற்றிட வேண்டியதான். குக்கரில் தான் பண்ண போகிறேன். இது குக்கரில் தான் பண்ண முடியும், ஏன்னா ஒட்டகம் கறி ரொம்ப லேட்டாகும். ஸோ அதனால் நல்லா தண்ணியை புழிஞ்சிக்கலாம். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. ஓகே நண்பா. நண்பா, இப்போ ஒட்டகக்கறி போட்டிருக்கேன், கழுவியாச்சு. இப்போ நான் வெங்காயம் போட்டுறேன். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் போட்டுங்க. அப்புறம் ஒவ்வொன்றா காமிச்சிடும். ஸோ வெங்காயம் போட்டாச்சு. ஸோ அதோட தக்காளி பேஸ்ட் வச்சுருக்கேன், பேஸ்ட்டு போட்டுடலாம். பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுங்க, ரொம்ப தேவையில்லை. வேஸ்ட்டை அடித்து போட்டுங்க, சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதோட அப்புறம் பட்டர் போடுவேன். ஸோ பட்டர் பாருங்கள். ஸோ இதில் கொஞ்சம் நான் ஒரு 5 கிராம் லெவலில் போடுறேன், ரொம்ப வேண்டாம். 5 கிராம் 10 கிராம் அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ஏற்கனவே கொழுப்புலாம் இருக்குது, இதில் பட்டர் போட்டிருக்கு. பட்டரு கிரேவி, பட்டர் ஒட்டகம் கறி, ஒட்டகம் கிரேவி. ஓகே நண்பா. ஸோ பட்டர் போட்டிருக்கு, இன்னும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஐட்டம்லாம் போடணும், அதுவும் பாருங்கள் நண்பா. இப்போ பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா போட்டுங்க. பச்சை மிளகா போட்டாச்சு நம்ம. பச்சை மிளகா இது பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் ஒவ்வொரு கிராம் போட்டுங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். பாருங்கள், பட்டை ஒரு கிராம் போட்டுங்க. பட்டை போட்டாச்சு. இப்போ கிராம்பு 1 கிராம் போட்டுங்க. அப்புறம் கிராம்பு 1 கிராம் போட்டுங்க. ஏலக்காய் அப்படியே உடச்சி போட்டுங்க, டேஸ்ட்டு ஒரு 2-3 போட்டுங்க ஏலக்காய். ஸோ அதோட சேர்த்துப்பா கறி பவுட்ரு ஒரு 5 கிராம் போட்டுங்க கறி பவுடர். ஸோ எனக்கு கொஞ்சம் காரம் வேணும், காரம் ஒரு 5 கிராம் போட்டுங்க. 5 7 இந்த மாதிரி போட்டுங்க. காரம் கொஞ்சம் எனக்கு வேணும்.
மிளகா பொடி, அது சில்லி பவுடர். ஸோ இது வந்து கொரியண்டர் பவுடர், மல்லித்தூள் ஒரு 5 கிராம் போட்டுங்க. கரம் மசாலா ஒரு 3 கிராம் அந்த மாதிரி லெவலில் போட்டுங்க, ரொம்ப வேண்டாம். ஸோ மஞ்சத்தூள் ஒரு 2 கிராம் போட்டுங்க. அவ்வளோதான். சில்லி பவுடர் லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் காரமாக சாப்பிட்லாம். 7 கிராம் அந்த மாதிரி போட்டுங்க நண்பா. ஸோ நண்பா இப்போது மஸ்டர்ட் ஆயில் போட்டுங்க, கடுகு ஆயில், கடுகு எண்ணெய் அது ஒரு 5 கிராம் போட்டுங்க. ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், பெரிய ஸ்பூனில். ஸோ அப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் ஆஃபியாவோடது, ஆஃபியா அமெரிக்கா பிராண்டு, 3 லிட்ரு இது ஆஃபர் போட்டுதான் வாங்கியாச்சு. நம்ம ஊருக்கு வந்து ஒரு 350 ரூபா வரும் 3 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில். ஸோ இப்போ இதுதான் போட போகிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு 10 கிராம் போட்டு 10 ml போட்டுங்க. அவ்வளோதான். உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு தேவையான அளவு கப்பு கல் உப்பு போட்டுங்க. ஸோ இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கறியும் போட்டாச்சு. ஸோ இதுவும் போட்டாச்சு. தக்காளியை பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கு. தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க தக்காளியில், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி போட்டாகணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிடும். தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றினா தான், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இது ஒரு 25 விசில் விடணும் எப்படி இருந்தாலும், ஏன்னா இது வந்து ஒட்டங்கறி. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம், போதும். ரொம்ப ஊற்றினீங்கன்னா வேவுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும் அப்புறம். ஸோ ஒரு 1/2 லிட்ரு தண்ணி ஊற்றிக்குங்க. அவ்வளோதான். இன்னும் மூடியை போட்டுடலாம். ஸோ மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டு மூடிடணும் தான், பற்ற வச்சிடணும் தான். பிஸ்மில்லா, பற்ற வச்சாச்சு.
ஒரு 25 விசில் வந்தாலும் ஓகே. ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ ஓப்பன் பண்ணுறேன் நண்பா. அப்பா செம்மையாக ஆயிடுச்சு கிரேவி பாருங்கள். ஸோ இது நல்லா இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா நேரம் இப்போ கறி வந்திருக்கா அப்படி பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம்லாம் சூப்பராக இதாகிடுச்சு. ஸோ உங்களுக்கு கிரேவி மாதிரி நான் வைக்கிறேன். வெங்காயம்லாம் நல்லா மாஷாகி சூப்பராக ஆயிடுச்சு. பச்சை மிளகாவும் பாருங்கள், அப்படியே உடஞ்சி செம்மையாயிடுச்சு. இப்போ கறி எப்படி இருக்கும் போய் வெந்திருக்கான் போய் பார்க்கலாம். ஸோ அரைக்குறை கறி போட்டேன், ஒட்டகக்கறி. வா சூப்பராக வந்துருச்சு நண்பா. பாருங்கள், சூப்பராக அப்படியே சிக்கன் பீஸ் மாதிரி அப்படியே வந்துருச்சு. பக்காவாயிடுச்சு. ஸோ நல்லா கொஞ்சம் ஒரு கொதி விட்டுட்டா, ஒரு கொதி வந்தால் முடிஞ்சிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கிரேவி நல்லா வெந்துடுச்சு. 25, 20, 30க்கு மேலே வந்துடுச்சு விசிலு. ஸோ இதுதான். ஸோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃபயர் கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கிறேன். ஸோ உப்புலாம் கரெக்டாக இருக்குது. காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் காரம் வேணும், ஜாஸ்தி இல்லை, கரெக்டாக இருக்குது காரம். உங்களுக்கு வேணுமா காரம் கம்மி பண்ணிக்கங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், ரெடி. நான் சாப்பிட்டு பார்த்துட்டே சொல்கிறேன் அப்படின்னா. அப்புறம் கொதிக்குது, ஒரு கொதி கொதிக்கட்டும். நண்பா ரெடி ஆயிடுச்சு. நண்பா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டே சொல்கிறேன். கொழுப்புலாம் பாருங்கள், அப்படியே இதாகிடுச்சு, மேஷ் ஆகிடுச்சு. வேறு லெவல் ஒட்டங்கறி. ஸோ இதுதான் கிரேவி. நான் சாப்பிட்டு பார்த்துட்டே சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பிஸ்மில்லா. மொத்த ரைஸ் தான் பாருங்க, நல்லா சிக்கன் மாதிரி வந்துருச்சு கறி. ஸோ ஊட்டு கேமலு நல்லா மேலே உழுவுல. ஸோ இதுதான் நண்பா, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தா கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க நண்பா. ஸோ 500 ரீச் ஆகிட்டு இன்னொரு 500 ரீச் ஆகணும், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு நன்றி. ஓகே நண்பா. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு நன்றி. ஓகே நண்பா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.